இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துறையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆர்கவ் கண்டோனில் உள்ள நகரம் ஒன்றில் சடலம் மீட்பு, சந்தேக நபர் கைது. சுவிட்சர்லாந்தில் புதிய தொலைபேசி மோசடி குறித்து காவல்துறை எச்சரிக்கை. சுவிஸ் சுங்கத்துறையால் 200 தொன்களுக்கும் அதிகமான கடத்தப்பட்ட இறைச்சி பறிமுதல். சுவிட்சர்லாந்தில் பெரும்பாலான நிறுவனங்கள் தொழில் சட்டத்தை மீறுவதாக குற்றச்சாட்டு. சென்ட் காலனில் பயங்கர காட்டுத்தீ, 70 தீயணைப்பு வீரர்கள் தீவிரம். அதிகாலையில் நடந்த கொள்ளை, நபர் மீது நால்வர் கொடூரமான தாக்குதல். VTS Finance GmbH சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH. Siva ship cargo 16 வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று 21,000 வாடிக்கையாளர்களை தன்னகத்தே கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் குற்றவாளிகள் தொலைபேசி மூலம் வயதானவர்களை ஏமாற்றும் புதிய மோசடி தொடர்ந்த வண்ணமே உள்ளது. முறை எளிமையானதாக தோன்றினாலும் பலர் ஏற்கனவே அவ்வகையான மோசடிகளில் சிக்கி பல லட்சம் பணங்களை இழந்துள்ளனர். தற்போது இடம்பெற்றுள்ள சம்பவத்தை தொடர்ந்து அந்நியர்களுக்கு வங்கி அட்டைகள் மற்றும் பின் குறியீடுகளை வழங்கக்கூடாது என காவல்துறை அவசர எச்சரிக்கை ஒன்றை தற்போது வழங்கியுள்ளது. ஆர்கோ மாகாணத்தைச் சேர்ந்த 70 வயது முதியவர் ஒருவருக்கு சமீபத்தில் வங்கி ஊழியர் என்று கூறப்படும் அழைப்பு வந்தது. அழைப்பாளர் அங்கீகாரம் இல்லாமல் 6000 பிராங்குகள் தனது கணக்கிலிருந்து டெபிட் செய்யப்பட்டதாக கூறினார். வங்கியின் செக்யூரிட்டி சேவையிலிருந்து வருவது போல் நடித்து மூத்தவரிடம் பணத்தை திருப்பித் தருவதாக உறுதியளித்தார். ஆனால் பாதுகாப்பு காரணங்களுக்காக முதியவரின் வங்கி அட்டையை வழங்க வேண்டும் என கேட்கப்பட்டது. குறித்த உரையாடலின் போது பெரியவர் மற்றைய வங்கி ஊழியர்களோடு இணைக்கப்பட்டார். அவர்கள் அனைவரும் நம்பத்தகுந்த வகையில் சுவிஸ் ஜெர்மன் மொழி பேசினர். இந்த போலி ஊழியர்கள் அவரது பின் குறியீடுகளை வெளிப்படுத்தவும் வங்கி அட்டைகளை கொரியரிடம் ஒப்படைக்கவும் கேட்டனர். தொலைபேசி அழைப்புக்கு பிறகு ஒரு நபர் மூத்தவரின் வீட்டின் அழைப்பு மணியை அடித்தார். வங்கி சார்பில் செயற்படுவதாக கூறி வங்கி அட்டைகளை எடுத்துக்கொண்டு தலைமறைவானார். 70 வயது முதியவர் சந்தேகமடைந்து அவரது உண்மையான வங்கியை அழைத்த போதுதான் அவரது கணக்கிலிருந்து பல ஆயிரம் பிராங்குகள் ஏற்கனவே எடுக்கப்பட்டதை கண்டுபிடித்தார். கடந்த சில நாட்களில் இதுபோன்ற பல மோசடி வழக்குகள் பதிவாகியுள்ளதாக ஆர்கவ் கண்டோன் காவல்துறை தெரிவித்தது. பாதிக்கப்பட்ட அனைவரும் முதியவர்கள். தங்கள் வங்கி அட்டைகள் மற்றும் பின் குறியீடுகளை தெரியாத நபர்களிடம் ஒப்படைத்து ஏமாந்து போனார்கள். இந்த புதிய மோசடி முறையானது சமீப ஆண்டுகளில் மிகவும் பொதுவான போலி போலீஸ் மோசடியை நினைவூட்டுகிறது. இருப்பினும் இந்த வகையான மோசடி இப்போது குறைவாகவே இருக்கிறது. இதற்கு பதிலாக வங்கி ஊழியர் மோசடி தலை தூக்கியுள்ளது. எனவே யாராவது சந்தேகத்துக்கிடமான அழைப்பை பெற்றால் அல்லது ஏற்கனவே இதுபோன்ற மோசடியில் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்கள் உடனடியாக 117 என்ற எண்ணில் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
ஞாயிற்றுக்கிழமை 9 மார்ச் 2025 மாலை 5:10 மணிக்கு சற்று முன்பு சென்ட் காலனின் கண்டோனல் எமர்ஜென்சி கால் சென்டருக்கு அண்டர்வால்ட்டில் தீ பற்றி அறிக்கை வந்தது. உடனடியாக தீயணைப்பு படையினர் மற்றும் போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். தளத்தில் தோராயமாக 30 மீட்டர் பரப்பளவில் தீயில் எரிந்து கொண்டிருப்பதை அவசர சேவைகள் கண்டுபிடித்தன. உள்ளூர் தீயணைப்பு துறைகளைச் சேர்ந்த 70 தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுப்படுத்தவும் மேலும் பரவாமல் தடுக்கவும் பயன்படுத்தப்பட்டனர். தீவிர பணிக்கு பின்னர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்து முழுமையாக அணைத்தனர். அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. அத்துடன் எந்த கட்டிடங்களும் தீயினால் சேதமடையவில்லை. இருந்த போதிலும் குறிப்பிடத்தக்க நில சேதம் பல்லாயிரம் பிராங்குகள் இருந்தது. தீயணைப்பு பிரிவினருக்கு மேலதிகமாக சென்ட் காலன் கண்டோனல் போலீஸ் மற்றும் அவசர சேவை ஆகியவற்றின் பல ரோந்துகளும் நிலைமையை கண்காணித்து மக்களுக்கு எந்த ஆபத்தும் ஏற்படவில்லை என்பதை உறுதி செய்யும் பணியில் ஈடுபட்டனர். தீ விபத்துக்கான சரியான காரணம் தற்போது கண்டறியப்படவில்லை. தீ விபத்து எதனால் ஏற்பட்டது என்பதை அறிய போலீஸ் விசாரணை தொடர்கிறது. வறண்ட காலநிலைகள் விரைவில் தீ விபத்துகளுக்கு வழிவகுக்கும் என்பதால் இயற்கையில் ஏற்படும் தீயை கையாளும் போது எச்சரிக்கையோடு செயற்படுமாறு அதிகாரிகள் பொதுமக்களை கேட்டுக்கொள்கின்றனர். யாரேனும் சந்தேகத்துக்கிடமான அவதானிப்புகளை செய்திருந்தால் காவல்துறையிடம் புகார் அளிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். 2024ஆம் ஆண்டில் எல்லை கடப்புகளில் கணிசமான அளவு கடத்தப்பட்ட இறைச்சியை சுவிஸ் சுங்க அதிகாரிகள் தடுத்து நிறுத்தினர். சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்புக்கான கூட்டாட்சி அலுவலகத்தின்படி ஆண்டு முழுவதும் சுமார் 208 தொன் சட்டவிரோத இறைச்சி பறிமுதலானது. இந்த இறைச்சியில் பெரும்பாலானவை வணிக மறு விற்பனைக்காக சுவிட்சர்லாந்துக்கு கொண்டு வரப்பட்டன. கடத்தல்காரர்கள் பொதுவாக இறைச்சியை சிறிய அளவில் தனியார் கார்கள் அல்லது சிறிய வேன்கள் மூலம் கொண்டு செல்வதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். அதிர்ச்சியூட்டும் விதமாக சில இறைச்சிகள் சரியான குளிர்சாதன பெட்டி இல்லாமல் கொண்டு செல்லப்பட்டன. இது கடுமையான சுகாதார ஆபத்தை ஏற்படுத்தியது. இந்த கடத்தல்காரர்களின் முதன்மை குறிக்கோள் சுங்க வரிகளை செலுத்துவதை தவிர்ப்பதாகும். இதனால் அவர்கள் மலிவான வெளிநாட்டில் உற்பத்தி செய்யப்படும் இறைச்சியை சுவிஸ் சந்தை விலையில் விற்று பெரும் லாபம் ஈட்ட அனுமதித்தது. இறைச்சி கடத்தல் என்பது ஒரு நிதி குற்றம் மாத்திரமல்ல, பொது சுகாதார கவலையும் கூட என அளவு கடத்தப்பட்ட இறைச்சியை சுவிஸ் சுங்க அதிகாரிகள் தடுத்து நிறுத்தினர். இதனை சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்புக்கான கூட்டாட்சி அலுவலகம் வலியுறுத்தியது. கட்டுப்பாடற்ற இறைச்சி நோய்களை பரப்பக்கூடும் அல்லது சுவிஸ் உணவு பாதுகாப்பு தரங்களை பூர்த்தி செய்ய தவறி நுகர்வோரை ஆபத்தில் ஆழ்த்தக்கூடும். கடந்த 3 ஆண்டுகளில் 500 தொன்களுக்கும் அதிகமான இறைச்சி சட்டவிரோதமாக சுவிட்சர்லாந்துக்குள் கடத்தப்பட்டுள்ளன. சுவிஸ் அதிகாரிகள் இறைச்சி கடத்தலை மிகவும் தீவிரமாக எடுத்துக் கொள்கின்றனர். கடுமையான அபராதங்கள் மற்றும் சிறை தண்டனைக்கு வழிவகுக்கும். வெளிநாட்டு கடத்தல்காரர்கள் விடயத்தில் தண்டனையில் சுவிட்சர்லாந்திலிருந்து நாடு கடத்தல் என்பனவும் அடங்கும். கடத்தல் நடவடிக்கைகளை கண்காணிப்பதை தவிர அளவு கடத்தப்பட்ட இறைச்சியை சுவிஸ் சுங்க அதிகாரிகள் தடுத்து நிறுத்தினர். சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்புக்கான கூட்டாட்சி அலுவலகம் ஒழுங்கற்ற இடம்பெயர்வை கண்காணிக்கிறது. 2024ஆம் ஆண்டில் அதிகாரிகள் சுவிட்சர்லாந்தில் 29,000க்கும் மேற்பட்ட சட்டவிரோத தங்குதல் வழக்குகளை பதிவு செய்தனர். இது முந்தைய ஆண்டை விட குறிப்பிடத்தக்க குறைவை குறிக்கிறது. அப்போது 50,000க்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவாகின.
சுவிட்சர்லாந்தில் சட்டவிரோதமாக தங்கியிருந்து கண்டறியப்பட்ட பெரும்பாலான நபர்கள் சிரியா, அதைத் தொடர்ந்து ஆப்கானிஸ்தான் மற்றும் துருக்கி நாட்டைச் சேர்ந்தவர்கள். இந்த சவால்கள் இருந்த போதிலும் சுவிஸ் சுங்க அதிகாரிகள் 2024ஆம் ஆண்டில் வரிகளில் சுமார் 23.7 பில்லியன் சுவிஸ் பிராங்குகளை வசூலிக்க முடிந்தது. இது அத்தியாவசிய அரசாங்க சேவைகளுக்கு நிதி அளிக்க உதவியது. சுவிட்சர்லாந்தின் பாதுகாப்பு மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை உறுதி செய்யும் அதே வேளையில் கடத்தல் மற்றும் அங்கீகரிக்கப்படாத தாக்குதல்களை தடுக்க எல்லை நடவடிக்கைகளை அதிகாரிகள் நெருக்கமாக கண்காணிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தில் அநேகமான நிறுவனங்கள் தொழில் சட்டத்தை மீறி செயற்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் 2020 ஜூலை மாதத்திலிருந்து 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் உள்ள நிறுவனங்கள் ஆண்கள் மற்றும் பெண்கள் சம வேலைக்கு சம ஊதியம் பெறுகிறார்களா என்பதை உள்ளாய்வு செய்ய வேண்டும். அத்துடன் அதன் முடிவுகளை ஊழியர்களோடு பகிர வேண்டும் என்ற சட்டம் அமுலாகியுள்ளது. ஆனால் சுவிட்சர்லாந்து மத்திய அரசாங்கம் வெளியிட்ட தகவலின் பிரகாரம் அதிகப்படியான நிறுவனங்கள் இந்த சட்டத்தை கடைபிடிக்கவில்லை. சட்டம் பற்றி அறியாமை மற்றும் சட்டத்தை மீறுவதற்கான தண்டனைகளின் இல்லாமை முக்கியமானவை என்று மத்திய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இதனால் சம ஊதிய சட்டம் உண்மையில் செயற்படுகிறதா மற்றும் அதை தொடர்ந்து செயற்படுத்த புதிய நடவடிக்கைகள் தேவைதானா என்பதை நாடாளுமன்றம் பரிசீலிக்க உள்ளது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97. உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். PR accounting and controlling. தொடர்புகளுக்கு 0762 000 483. தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக 2024ஆம் ஆண்டிலும் ஏற்றுமதி சரிவடைந்ததால் சுவிஸ் ஆயுத ஏற்றுமதி நிறுவனங்கள் அதன் பொருட்களின் மறு விற்பனை மீதான கட்டுப்பாடுகளை தளர்த்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளது. யுக்ரைன் போர் தொடர்பில் அமெரிக்கா எடுத்துள்ள முடிவுகளால் ஐரோப்பா தனது பாதுகாப்பு செலவினங்களை அதிகரித்து வரும் நிலையில் சுவிஸ் ஆயுத ஏற்றுமதி பின்தங்கி வருவதாலேயே இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டது. சுவிஸ் ஆயுத ஏற்றுமதி நிர்வாகத்தின் முதன்மை பொறுப்பாளரான மத்தியாஸ் சோலர் தெரிவிக்கையில் நடுநிலைமை சட்டங்கள் சுவிட்சர்லாந்தை முதன்மையான ஒப்பந்தங்களில் ஈடுபட முடியாமல் தடுத்து நிறுத்துவதாக குறிப்பிட்டார். சுவிஸ் ஆயுதங்களை அதிகமாக வாங்கும் நாடான ஜெர்மனி சில கொள்முதல் ஒப்பந்தங்களிலிருந்து சுவிஸ் நிறுவனங்களை விலக்கியுள்ளது. அதுபோல டென்மார்க் மற்றும் நெதர்லாந்து ஆகிய நாடுகள் ஆர்டர்களை நிறுத்திவிட்டன என சோலர் தெரிவித்துள்ளார். வெளியான தரவுகளின் பிரகாரம் 2023ஆம் ஆண்டில் 696.8 மில்லியன் பிராங்குகளாக இருந்த சுவிஸ் போர் பொருட்களின் ஏற்றுமதி 5% குறைந்து 665 மில்லியன் சுவிஸ் பிராங்குகளாக சரிவடைந்துள்ளது. ஆனால் 2022இல் 955 மில்லியன் சுவிஸ் பிராங்குகளுக்கு நடந்த ஆயுத ஏற்றுமதியிலிருந்து 2023ஆம் ஆண்டில் 27% சரிவடைந்துள்ளது. ஐரோப்பிய நாடுகள் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக பெருந்தொகை செலவிட உள்ளனர். ஆனால் சுவிஸ் நிறுவனங்களுக்கு அது பேரிழப்பாக மாறப்போகிறது என சோழர் தெரிவித்தார்.
சுவிட்சர்லாந்தில் அமலில் இருக்கும் நடுநிலைமை சட்டங்கள் மற்றும் சுவிஸ் போர் பொருட்கள் சட்டத்தின் கீழ் ஆயுத மோதலில் ஈடுபட்டுள்ள நாடுகளுக்கு நேரடியாக ஆயுதங்களை விற்க முடியாது. அத்துடன் சுவிஸ் ஆயுதங்களை கொள்முதல் செய்துள்ள நாடும் அதை மீண்டும் ஏற்றுமதி செய்யவும் முடியாது. இதன் காரணமாகவே ஜெர்மனியிலிருந்து யுக்ரைனுக்கு விமான எதிர்ப்பு அமைப்புகளை வழங்குவது தடுக்கப்பட்டது. அமலில் உள்ள கட்டுப்பாடுகள் முற்றிலும் அபத்தமானவை என குறிப்பிட்டுள்ள அரசியல் பிரமுகர் ஒருவர், இது நமது தொழில்துறை மற்றும் நமது பாதுகாப்பு திறனை மாத்திரமல்ல, நடுநிலைமையாக இருந்த ஐரோப்பிய பாதுகாப்பிற்கான நமது பங்களிப்பையும் பெரிதும் பாதிக்கிறது என்றார். கட்டுப்பாடுகள் இருந்த போதிலும் ஒரு குறிப்பிடத்தக்க ஆயுத ஏற்றுமதியாளராகவே சுவிட்சர்லாந்து இருந்து வருகிறது. வெடி மருந்துகள் மற்றும் கவச வாகனங்களில் நிபுணத்துவம் பெற்றுள்ளது. இந்த நிலையில் அசாதாரண சூழ்நிலைகளில் அதன் கட்டுப்பாடுகளை தளர்த்தலாமா, அதேபோல் மறு ஏற்றுமதி கட்டுப்பாட்டை அவை வழங்கப்பட்ட 5 ஆண்டுகளுக்கு மட்டுப்படுத்தலாமா என்பது குறித்தும் சுவிஸ் அரசாங்கம் தற்போது ஆலோசித்து வருகிறது என்றே தகவல் வெளியானது. மார்ச் 11, 2025 அதிகாலையில் 2 மணியளவில் கண்டோன் பாசல் வெபர்காசே ஓச்சங்காசே பகுதியில் ஒரு 34 வயது நபர் வன்முறை கொள்ளைக்கு பலியானார். காவல்துறை அறிக்கையின் பிரகாரம் அந்த நபர் 4 அடையாளம் தெரியாத நபர்களால் தாக்கப்பட்டு காயமடைந்தார். பாதிக்கப்பட்டவர் வெபர்காசில் உள்ள ஒரு உணவகத்தின் அருகே நின்று கொண்டிருந்த போது திடீரென 4 தாக்குதல்காரர்களால் எதிர்க்கப்பட்டார். எச்சரிக்கை இல்லாமல் அவர்கள் வன்முறையாக அவரை தாக்கினர். அவரை தரையில் தள்ளினர். அவர் அங்கே படுத்திருந்த போது அந்த குழு தொடர்ந்து அவரை உதைத்தது. இதனால் மேலும் காயம் ஏற்பட்டது. அந்த நபரை அடக்கிய பிறகு தாக்குதல்காரர்கள் அவரது ஜாக்கெட்டை திருடிவிட்டு அந்த இடத்தை விட்டு வேறு ஒரு திசையில் விரைவாக தப்பிச் சென்றனர். அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் குற்றவியல் புலனாய்வுத்துறை இந்த வழக்கில் தீவிரமாக செயற்பட்டு வருகிறது. உடனடி தேடுதல் நடவடிக்கை இருந்த போதிலும் சந்தேக நபர்கள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. நபர்கள் குறித்த பின்வரும் தகவல்களை அதிகாரிகள் தேடுகின்றனர். அவர்கள் பின்வருமாறு விவரிக்கப்படுகின்றனர். ஒருவர் 30 தொடக்கம் 40 வயது மதிக்கத்தக்கவர் எனவும் வெளிர் தோல், தாடி, பழுப்பு நிற தொப்பி, கருப்பு ஸ்வெட் ஷர்ட் மற்றும் கருப்பு பேண்ட் அணிந்துள்ளார் என கூறப்படுகிறது. ஏனைய 3 ஆண்களும் 30 தொடக்கம் 40 வயது மதிக்கத்தக்கவர்கள் எனவும் வழுக்கை மற்றும் மொட்டை தலையுடனும் குட்டையான தாடி வைத்திருந்தார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளதோடு குறித்த நபர்கள் கருப்பு ஆடை மற்றும் கருப்பு காலணிகள் அணிந்திருக்க வேண்டும் எனவும் கூறப்படுகிறது. தாக்குதலை நேரில் பார்த்தவர்கள் அல்லது சந்தேக நபர்கள் பற்றிய தகவல் உள்ளவர்கள் முன்வருமாறு காவல்துறை கேட்டுக்கொள்கிறது. சம்பவம் நடந்த நேரத்தில் வெபர்காசே ஆட்சியங்காசே பகுதியைச் சுற்றியுள்ள பகுதியில் நீங்கள் இருந்திருந்தால், சந்தேகத்துக்குரிய எதையும் நீங்கள் கவனித்திருந்தால் உடனடியாக அதிகாரிகளை தொடர்பு கொள்ள ஊக்குவிக்கப்படுகிறீர்கள். விசாரணை தொடர்கிறது. மேலும் சந்தேக நபர்களை விரைவில் அடையாளம் கண்டு கைது செய்ய போலீசார் பணியாற்றுகின்றனர். கொரோனா வைரஸ் தொற்று நோய் காலத்தில் சுவிட்சர்லாந்தின் குழந்தை பேற்றில் 30 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் முக்கிய பங்கு வகித்ததாக சூரிச் பல்கலைக்கழகத்தின் புதிய ஆய்வு ஒன்று வெளிப்படுத்தியுள்ளது. மக்கள் தொகை ஆய்வுகள் இதழில் வெளியிடப்பட்ட இந்த ஆராய்ச்சி சுவிட்சர்லாந்தில் பிறப்பு விகிதங்களை தொற்று நோய் எவ்வாறு பாதித்தது என்பதை ஆய்வு செய்தது. சுவிட்சர்லாந்து 2021 பிறப்புகளில் குறிப்பிடத்தக்க உயர்வை கண்டது. 1972 முதல் எந்த ஆண்டையும் விட அதிகமான குழந்தைகள் பிறந்தன. 2020 மிகப்பெரிய அதிகரிப்பு ஏற்பட்டது. குறிப்பாக பணி நிறுத்த நடவடிக்கைகள் மற்றும் அதற்கு பிறகு எதிர்பார்த்ததை விட 13% வரை அதிகமான பிறப்புகள் பதிவு செய்யப்பட்டன. 30 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் மற்றும் குழந்தைகளுடன் உள்ள குடும்பங்கள் இந்த போக்கை வழிநடத்தினர். குறிப்பாக 30 வயதுக்கு மேற்பட்ட சுவிஸ் பெண்களிடையே ஏற்கனவே குழந்தைகளை பெற்றவர்களிடையே பிறப்பு விகிதம் அதிகரிப்பு அதிகமாக இருப்பதாக ஆய்வில் கண்டறியப்பட்டது. மற்றொரு குழந்தையை பெறுவதை கருத்தில் கொண்டிருந்த பல தம்பதிகள் தொற்று நோய் காலத்தில் தங்கள் திட்டங்களை முன்னோக்கி நகர்த்த முடிவு செய்ததாக இது கூறுகிறது. பிறப்புகளில் இந்த தற்காலிக அதிகரிப்புக்கான சரியான காரணங்கள் இன்னும் தெளிவாக இல்லை. ஆனால் பல காரணிகள் இதில் பங்கு வகித்ததாக ஆராய்ச்சியாளர்கள் நம்புகின்றனர். தொற்று நோய் பலரை வீட்டில் அதிக நேரம் செலவிட கட்டாயப்படுத்தியது. இது தம்பதிகள் தங்கள் குடும்பங்களை விரிவுபடுத்த ஊக்குவித்திருக்கலாம். கூடுதலாக வேலை வாழ்க்கை சமநிலையில் ஏற்பட்ட மாற்றங்கள், தொலைதூர வேலை மற்றும் நெகிழ்வான அட்டவணைகள் போன்றவை பெற்றோரை மேலும் நிர்வகிக்கக்கூடியதாக உணர வைத்திருக்கலாம். தொற்று நோயின் போது பிறப்புகளில் இவ்வளவு தெளிவான அதிகரிப்பை கண்ட சில நாடுகளில் சுவிட்சர்லாந்து ஒன்று. ஆய்வின்படி பிரான்ஸ் இதே போன்ற போக்கை காட்டியது. இருப்பினும் ஜெர்மனி, ஆஸ்திரியா மற்றும் இத்தாலி போன்ற அண்டை நாடுகளில் பிறப்பு விகிதம் குறிப்பிடத்தக்க அளவில் உயரவில்லை. தற்காலிக அதிகரிப்பு இருந்த போதிலும் சுவிட்சர்லாந்தின் நீண்டகால போக்கு பிறப்பு விகிதங்கள் குறைதல் பிப்ரவரி 2022 திரும்பியது. ஆரம்ப குழந்தை ஏற்றத்துக்கு பிறகு பிறப்பு எண்ணிக்கை மீண்டும் குறைந்து காலப்போக்கில் குறைவான குழந்தைகள் பிறக்கும் முந்தைய முறையை தொடர்ந்ததாக ஆய்வு கூறுகிறது. ஜெபன்ஸ்டோர்ஃப் நகராட்சியில் உள்ள வோகல்சாங் மாவட்டத்தில் 47 வயது சுவிஸ் நபர் ஒருவரின் சடலம் திங்கட்கிழமை மாலை மீட்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து 51 வயது ஜெர்மன் நபரான ஒரு சந்தேக நபரை செவ்வாய்க்கிழமை அதிகாலை போலீசார் கைது செய்தனர். திங்கட்கிழமை இரவு 11 மணியளவில் ஆர்கவ் கண்டோனல் அவசர மையத்திற்கு வோகல்சாங்கில் உயிரற்ற நபர் இருப்பதாக தகவல் கொடுக்கப்பட்டது. துணை மருத்துவர்கள் மற்றும் காவல்துறை உள்ளிட்ட அவசர சேவைகள் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்தன. சம்பவ இடத்துக்கு விரைந்தவுடன் துணை மருத்துவர்கள் 47 வயது நபர் ஏற்கனவே இறந்துவிட்டதை கண்டறிந்தனர். அவரது உடலில் துப்பாக்கிச் சூட்டு காயங்கள் இருந்தன. இது வன்முறை சம்பவத்தை குறிக்கிறது. ஆர்கவ் கண்டோனல் போலீசார் விரைவாக தங்கள் விசாரணையை தொடங்கி ஒரு சந்தேக நபரை அடையாளம் கண்டனர். 51 வயது ஜெர்மன் நாட்டவர் உடல் கண்டுபிடிக்கப்பட்ட சில மணி நேரங்களுக்கு பிறகு செவ்வாய்க்கிழமை அதிகாலை கைதானார். இந்த கட்டத்தில் நோக்கம் உட்பட குற்றத்தின் சரியான சூழ்நிலைகள் தெளிவாக இல்லை. ஆர்கவ் குற்றவியல் காவல்துறை அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தோடு இணைந்து இந்த சம்பவம் குறித்து முழு விசாரணையை தொடங்கியது. அதிகாரிகள் ஒரு முறையான சட்ட வழக்கை திறந்துள்ளனர். மேலும் விசாரணை முன்னேறும் போது மேலும் விவரங்கள் வெளியிடப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.